Hi friends, welcome to Yashikar. இது வரைக்கும் நம்மளோட விஜய் டிவியில் பார்த்து ரசித்த ஒரு பிரபலம் இப்போ வந்து ஜீ தமிழில் என்ட்ரி கொடுக்குறாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். எஸ், மணிமேகலை அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அஃபிஷியலாகவே ஷேர் பண்ணியிருக்காங்க. டான்ஸ் ஜோடி டான்ஸ் தொகுப்பாளராக அவங்க வந்து அந்த காஸ்டியூம் காஸ்டியூமில் எடுத்த அந்த பிக்கை வந்து போஸ்ட் பண்ணி the next in my career அப்படின்னு சொல்லி Zee Tamil dance Jodi dance reloaded அப்படின்னு சொல்லி anchor need all your wishes and love as always அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக திறமைசாலிகளுக்கு ஒரு கதவு மூடினாலும் இன்னொரு கதவு எப்பயுமே திறந்து தான் இருக்கும் அப்படின்றதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்மளோட மணிமேகலை. உண்மையாகவே அவங்களோட வளர்ச்சி வந்து எப்படி சொல்கிறது, ஜெட்டு வேகத்தில் போயிட்டுருக்கு. யாரும் தடுத்தெல்லாம் நிறுத்த முடியாது. அந்த வகையில் மணிமேகலையோட இந்த வளர்ச்சி இன்னும் மென்மேலும் வளரும். ஜீ தமிழில் இதுக்கு மேலே இவங்களோட வளர்ச்சியை பார்க்கலாம் அப்படின்றது தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மணிமேகலைக்கு இந்த ஒரு வளர்ச்சி ரொம்பவே நல்ல ஒரு வளர்ச்சியாக அமைய எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.